இவ்வளோ நாள் இந்த டூ ஹண்ட்ரட் எபிசோட்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்றது ஒரு இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆன ஒரு வெரி ஃபியூ மினிட்ஸ்லேயே நான் ரொம்ப ரியலைஸ் பண்ணேன். ஏன்னா இப்போ நீங்கள் பேரண்டிங் அப்படின்ற விஷயம் சொல்கிறீங்க இல்லைங்களா, நாங்கள் வந்து ஸ்கூல்லையும் பேரண்ட்டாக தான் இருக்கணும், வீட்லேயும் பேரண்ட்டாக தான் இருக்கணும். இந்த குழந்தைகளை ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு இமயமலை மாதிரி ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது. குழந்தைங்க வந்து எப்பயுமே ஒரு கண்ணாடி டம்ளர் மாதிரி, அவங்கள ரொம்ப ஹேண்டில் வித் கேர் தான். வேண்டாம் அப்படின்னு நம்ம தூக்கி போட்டுறவும் முடியாது, ரொம்ப ப்ரெஸ் பண்ணோம்னா உடஞ்சு போயிடுவாங்கன்ற பயம் எப்பொழுதுமே இருக்கும். அது ஒரு பேரண்ட் ஆகட்டும் ஒரு டீச்சர் ஆகட்டும். அப்படிங்கிறப்ப கிறிஸ்மஸ் அப்போ எப்படி ஞானிகளுக்கு வந்து ஒரு விண்மீன் வந்து வழிகாட்டுன மாதிரி இந்த ஷோ அறம் செய் அப்படிங்கிறது கண்டிப்பா எங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஃபியூச்சர்ல கண்டிப்பா வந்து ஒரு கைடிங் பாத் அப்படின்றத நான் பிலீவ் பண்றேன்.
ம். இன்னும் அமைதியா சில பேர்லாம் இருக்கிறாங்க. அம்மா சொல்லுங்க.
ஒரு ஞான பொண்ணுடைய குழந்தை ரெண்டரை மாசத்துல அவங்க அப்பா வந்து இந்த ட்ரக்கில் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டார். அந்த குழந்தைக்கு நாங்கள் வந்து ஒரு தாய் அம்மாச்சி தாத்தாவா கைட் பண்ணணும். அப்புறம் அந்த குழந்தை வந்து கதை சொல்லணுமே, என்ன கதை சொல்கிறது? கடைசியில் அறம் செய் பிடிச்சேன், அந்த டாபிக் எடுத்தேன். இப்போ அந்த குழந்தை கொஞ்ச நாள் கழிச்சு, அம்மாச்சி இதெல்லாம் நீங்கள் எங்கேருந்து இது பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா, அப்புறம் கண்டுபிடிச்சிட்டா, அம்மாச்சி இதுலேருந்து தான் எனக்கு எல்லாமே சொன்னீங்களா அப்படின்னு. அது இந்த ட்ரக்ஸு இது பற்றி, child இது பற்றி சொன்னேன். ஏன்னா அவங்க அப்பா அதில் இருந்தனால அந்த குழந்தைக்கு அது ஒரு அவேர்னஸாக இருக்கணும். ஏன்னா அந்த குழந்தை வந்து ஒரு தலைமுறைக்கு ஒரு குடும்பத்துக்குள்ளே போகிறா. அந்த குழந்தை குழந்தையினுடைய குழந்தைகளை எப்படி வளர்த்தணும், அந்த அந்த இது அவங்க அப்பா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போனது அதெல்லாம் இல்லாமல் அந்த குழந்தை வந்து ஞானத்தோடையும் கரெக்டாக அந்த குழந்தை ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைவியாக போக போகிறான் அப்படிங்கிற இதில் அந்த குழந்தைய கொஞ்சம் கைட் பண்ணேன். அந்த குழந்தை ரொம்ப ஆச்சரியப்பட்டா.